இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பின்பற்றியவர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பின்பற்றுவதுன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி வாழ்ந்தார்கள், இந்த ஏகத்துவத்திற்காக அவங்க செஞ்ச தியாகம் மாதிரி இன்னைக்கு நாம செஞ்சுட்டோமா? அவங்க இந்த ஏகத்துவத்தை எத்தி வச்ச மாதிரி நம்ம இந்த ஏகத்துவத்தை எத்தி வச்சுட்டோமா? இந்த மாதிரி யார் இருக்காங்களோ அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை சொந்தம் கொண்டாட தகுதி. நம்பிக்கை கொண்டவர் மூணாவது Allah ஒரு விஷயத்தை ஒரு ஆளை சொல்றான். நம்பிக்கைன்னா எப்படிப்பட்ட நம்பிக்கை? இன்றைக்கு நாமெல்லாம் நம்பிக்கை கொண்டது யா அய்யுஹல்லதீன ஆமனு நம்பிக்கை கொண்டவரே Allah நம்மளை பார்த்தா சொல்லுவான். ஆனா இந்த நம்பிக்கை இன்றைக்கு நம்ம இடத்துல எப்படி இருக்கிறது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி இருந்துச்சு? நாம இன்றைக்கு ஆழமாக இறைவனை நம்புகிறோமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆழமாக நம்பினாரா? இந்த வித்தியாசத்தை பார்த்தா பல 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 விஷயங்களை பார்க்க முடியும். எப்படின்னா, நாம நம்புற மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நம்பல. அவங்க நம்பினது கடுமையான ஆழமாக நம்பினார். அதுல பல சந்தர்ப்பத்துல Allah தனது அருள்மொழியான திருமறையில சொல்லி காமிப்பான். என்னெல்லாம் சொல்லுவான்னா, இப்ராஹிம் சகிப்புத்தன்மை மிக்கவர், இப்ராஹிம் நம்மை நம்புபவராக இருந்தார், இப்ராஹிம் பொறுப்பை நம்மிடத்தில் ஒப்படைத்தார், இப்ராஹிம் நம்மை சேர்ந்தவராக இருந்தார் அப்படின்னு பல சந்தர்ப்பங்கள் எல்லாம் சொல்லிட்டே வருவான். ரத்தின சுருக்கமா சொல்றதா இருந்தா இப்ராஹிம் ஒட்டு மொத்தமாக அவர் நம்மை சார்ந்திருந்தார் அப்படின்னு Allah சொல்லுவான்.